வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசு பள்ளி நாயகன் அன்பிலாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சியையும் கடந்து கல்வி வளர்ச்சி, பள்ளிகளின் தரம், மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல ஆக்கப்பூர்வ செயல்களை செய்தவர் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். வருடத்திற்கு வருடம் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க அசுர வேகத்தில் பணிகளை முடக்கிவிட்டு சாதித்தவர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி திறமையான மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார். உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் சதவீதத்தை தேசிய சராசரியை விட நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாக்கியதற்கு முக்கிய பங்காற்றியவர். இன்னும் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் மகேஷ் பொய்யாமொழி என்கிற ஒற்றை மனிதனால் சாதிக்க முடிந்த சாதனைகள். வாழ்த்துக்களுடன் கே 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 கார்த்திக், திருச்சி மாமன்ற உறுப்பினர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், திருச்சி தெற்கு மாவட்டம்.
கலாம் குரல் இரங்கல் செய்திகள் வாசிப்பது கீதா. திருச்சி பூக்கொல்லை தக்குவா பள்ளிவாசல் தலைமை இமாம் சிறப்பு பிரார்த்தனை. அண்மையில் சவுதி மக்கா மதினா சென்று இஸ்லாமியர்கள் கடமையான ஹஜ் புனித யாத்திரை சென்றவர்கள் எதிர்பாராமல் அவர்களுடைய பஸ் விபத்துக்குள்ளானது. இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகள் கண்ணீரில் துயரச் சம்பவம் ஆற்றியது. இந்திய அரசும் மற்றும் தெலுங்கானா அரசும் இரங்கலை அவர்களுக்கு தெரிவித்து அவர்களது குடும்பத்தாருக்கு தேவையான உதவிகளையும் செய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருச்சி பூக்கொல்லை தக்வா பள்ளிவாசல் தலைமை இமாம் அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அதில் மகளாவாசிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறந்தவர்களுக்கு கண்ணீர் மல்க பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து தலைமை இமாம் அமீன் ஹஜ்ரத் அவர்கள் கலாம் குரல் செய்திகளுக்காக அளித்த பிரத்யேக பேட்டி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகரிப் தொழுகைக்கு பிறகு நமது பூக்கொல்லை தக்குவா பள்ளிவாசல் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெண்கள் நிஸ்வான் மதரசா சார்பாக மிக சிறப்பான முறையில திக்ரு மஜ்லிஸ், துவா மஜ்லிஸ் நடைபெற்றது. யாருக்காக வேண்டி அப்படின்னா, ஹைதராபாத்திலிருந்து உம்ராவுக்கு சென்று அங்க விபத்து ஏற்பட்டு ஷஹீதுகளாக ஆகிவிட்ட அந்த சுகதாக்களுக்காக வேண்டி சிறப்பான துவா மஜ்லிஸ், திக்ரு மஜ்லிஸ் மிக சிறப்பாக நடைபெற்றது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் அந்த சம்பவம். அந்த சம்பவத்துல உயிர் நீத்த சுகதாக்கள் எழுபது வயது முதியோர்ல இருந்து சின்ன கை குழந்தை வரைக்கும் சுகதாக்களாக இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று விட்டார்கள். அவருடைய மகஃபிரத்திற்காகவும் அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக மனமாற எல்லோரும் துவா செய்யணும். நம்ம நாட்டினுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள் முதற்கொண்டு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி, எல்லா இயக்கத்தை சார்ந்த மக்களும் அவர்களுக்காக இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, அவர்களுக்காக துவாவு செய்யறாங்க. அல்லாஹு தாலா அந்த மக்களுடைய மறுமையுடைய வாழ்க்கை வெற்றியாக ஆக்கணுங்கிறதுக்காக நமது பூக்கொல்லை அல் மஸ்ஜித் தக்வா பள்ளிவாசல் நிர்வாகிகள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெண்கள் நிஸ்வான் மதரசா நிர்வாகிகள் சார்பாக, அது மாதிரி அகுலு தக்வா இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சார்பாகவும் இந்த சிறப்பான துவா மஜ்லிஸ், திக்ர் மஜ்லிஸ் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. மக்கள், ஜமாத்தார்கள், தொழுகையாளிகள் மிக சிறப்பாக கலந்து கொண்டு இதை சிறப்பிச்சு கொடுத்தாங்க. எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. அல்லாஹு தாலா அந்த ஷோதாக்களுடைய மறுமையுடைய வாழ்க்கையை வெற்றியாக ஆக்கி வைக்கிறோம். தனிப்பட்ட முறையிலையும் ஒவ்வொருவரும் துவா செய்கிறோம். எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா இது போன்ற ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கணும் என்று துவா செய்கிறோம். இதுக்காக வேண்டி வந்து ஒளிப்பதிவு செய்த மரியாதைக்குரிய கலாம் குரல் சையது முஸ்தபாபாய் அவர்களுக்கும் மனமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.